இன்றைக்கி என்னோடய மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன update தான் பார்க்க பார்க்கலாம் வாங்க. ஸோ என்னோடய கத்திரிக்காய் செடி பாருங்கள். இது வந்து நாட்டு கத்திரிக்காய், பச்சை கலர் கத்திரிக்காய், நிறைய பூக்கள் வச்சுருக்கு. நான் என்ன பண்ணேன், இதில் வந்து நிறைய அது வந்து மாவு பூச்சின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாவு பூச்சி இருந்தது. ஸோ அது எல்லாத்தையும் நான் என்ன பண்ணேன், இலையில ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வரும்போது அந்த இலையெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்து போட்டுருவேன். அந்த கிளையும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வரும்போது அந்த சின்ன சின்ன துளிர் வரும்போது கட் பண்ணி எடுத்ததுனால நிறைய துளிர் வச்சு மொட்டு வச்சு காய்கள் பிஞ்சுகள் பிடிச்சிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா சங்குப்பூ விதைகள். சங்குப்பூ விதைகள் எல்லாமே வந்து முளைச்சி வந்திருக்கு. இப்போ மழை வந்துகிட்டே இருக்கிறதுனால நல்லா முளைச்சி வந்திருக்குதுங்க. அது பார்த்திங்கன்னா வெத்தலை கொடி. வெத்தலை கொடி வந்து ஒரு ரெண்டு பாட்டில் வந்து நான் வந்து பதியம் போட்டு வச்சுருந்தேன். ஸோ அதை தான் நான் வந்து எடுத்து ஒரு பாட்டில் வச்சுட்டு நட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த வந்து மழை வந்துகிட்டே இருக்கிறதுனால நம்ம நிறைய செடிகளுக்கு தண்ணி ஊற்ற வேண்டியதே இல்லை. அதுவும் நம்ம இந்த சீசனில் வந்து முளைக்க போடுறதோ இல்லை பதியம் போடுறதோ நம்ம போடும்போது ஈஸியாகவே வந்து எல்லாமே வந்து வேர் விட்டு வளர்ந்துரும். இந்த சம்பங்கி செடி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிழங்கு தான் நான் கொண்டு வந்து நட்டு வச்சேன். பக்கத்து வீட்டில் வச்சுருந்தாங்க. ஸோ அவங்ககிட்ட கேட்டு ஒரு ரெண்டு மூணு கிழங்கு எடுத்துகிட்டு வந்து வச்சேங்க. அதில் பார்த்திங்கன்னா இப்போதே ஒரு செடி மாத்திரம் நல்லா மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அது வந்து நம்ம மாடியில் ஐஸ் பாக்ஸில் வந்து நான் நட்டு வச்சுருக்கேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா மொட்டுக்களே வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நிறைய பூக்கள் வைக்கும். இது வந்து மாலைலாம் வச்சு கட்டுவாங்க, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து ரொம்ப நாளாக இந்த செடி வைக்கணும்னு ஆசை ஆல்ரெடி இருந்தது. பட்
நீங்கள் ஒரு கிழங்கு கொண்டு வந்து நட்டு வச்சாலே போதும், பக்கத்துலேயே நிறைய செடிகள் வந்து முளைச்சி வந்துடும்.
இது பார்த்திங்கன்னா மல்லிச்செடி. மல்லிச்செடி வந்து அதுவும் பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா நீட்ட நீட்டமாக வந்து மொக்கு வைக்குதுங்க. நான் வந்து ஒரு தெரிஞ்சவங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்தேன் ஒரு குச்சி தாங்க நான் உடச்சிட்டு வந்தேன். அது வந்து நான் வந்து நல்லா ரவுண்டாக வந்து வளைச்சி வைக்கணும். அந்த மாதிரி வளைச்சி வைக்கும் போது ஈஸியாகவே நல்லா வேர் பிடிச்சி வளர்ந்துடும். சின்ன சின்ன கட்டிங்ஸாக கொண்டு வந்து வைக்கும் போது அது வளருது டவுட்டு. இந்த மாதிரி வச்சா ஈஸியாகவே வளருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மல்லி செடிகளை அது எந்த மாதிரி மல்லி செடி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் வந்து பதியம் போடும்போது ஈஸியாகவே நல்லாவே வளரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இந்த மல்லி செடி பார்த்திங்கன்னா நல்லா நீள நீளமாக மொக்கு வைக்கும். நான் வந்து மொக்கு வைக்கும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன்.